ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் கன்னி இது ஆங்கிலத்தில் மர்மைடுன்னு சொல்லுவாங்க. இதுங்க பாதி மனிதன் பாதி மீன் வடிவத்தில் இருக்கும்னு கற்பனை செய்யப்பட்ட உயிரினம். ஆனா விஞ்ஞானிகளின்படி கொலம்பஸ் அவரோட பயணத்துல கண்டிப்பா சில உயிரினங்களை பார்த்திருப்பாரு. அவர் கடல்ல வாழும் மேனட்டிஸ் அப்படிங்கிற பாலூட்டியை பார்த்து அதை மர்மைட்ஸ்னு நினைச்சிருப்பாரு. ஏன்னா அதோட கண் அச்சசல் மனிதர்களோட கண் மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்ல, அதோட வடிவம் கிட்டத்தட்ட மர்மைட்ஸ் மாதிரியே தான் இருக்கும். அதனால கொலம்பஸ் தூரமா இருந்து இதை பார்க்கும்போது அவர் இதை மெர்மைட்ஸ்னு நினைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொன்னாங்க. ஆனா சாதாரண மக்கள் கொலம்பஸ் சொன்ன வார்த்தைகளை ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அதே போல பழங்கால கதைகளும் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. நீண்ட காலமா மக்களோட நம்பிக்கை மற்றும் கற்பனைப்படி பொதுவா கடல் கன்னிகள் கடலோட ஆழத்துல வாழும். இது சவுத் பசிபிக், சவுத் அட்லாண்டிக் மற்றும் இந்தியன் ஓஷன் இந்த மாதிரியான இடங்களில் அதிக அளவுல வாழ்றதா நிறைய கதைகள் இருக்கு. அதே போல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சபடி கடல் கன்னி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு அழகான பெண் மாதிரி இருக்கும். ஆனா சில புராதன கதைகளின்படி இது பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா இதுல வெறும் பெண் மட்டும் இல்லாம சில கதைகளின்படி ஆணும் இருக்கு. இதை மெர்மன்னு சொல்லுவாங்க. ஆனா இது மெர்மைட்ஸ் மாதிரி அழகா இல்லாம அசுரன் மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. இது பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல? உலகத்துல இருக்கும் எத்தனையோ நாகரிகத்துல இதை பத்தின நிறைய கதைகள் இருக்கு. அதுல சில நாகரிகத்தின்படி மெர்மைட்ஸை ஒரு துரதிருஷ்டமா கருதுறாங்க. அதே போல இது தென்பட்டா பயங்கரமான வெள்ளம் ஏற்படலாம்னு சில பேர் நம்புறாங்க. அது மட்டும் இல்ல, புயல் மற்றும் சுனாமி மாதிரியான இயற்கை பேரழிவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட யோசனை. ரொம்ப பழமையான காலத்திலிருந்து இந்த வகையான உயிரினம் கடல்ல வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இது பார்க்க மனிதன் மாதிரி இருந்தாலும் இதுக்கு மனிதன் மாதிரி ஆன்மா இருக்காதுன்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.